செல்வோம் வாரோம் பீமர்ஜுனா. நல்ல சித்திரகிரி விரிஜபுரம் அதை நாடிய செல்வோம் வாரோம் பீமர்ஜுனா. பீமா பொறுமையாப்பா. நாம் நல்ல பிராமணர் வடிவமே கொண்டோம்.
அப்படியா?
நாடிய துரிசாய் கானகம் அடைந்தோம். அல்லலில்லாதொரு சான்றலை அடைந்தோம். அருமை பதுமத்தாய் ஓடையை கடந்தோம். சொல்லறிவாத கோடினில் நடந்தோம். தோன்றும் தோசனைகள் நல்ல சித்திரகிரி. பீமா, அர்ஜுனா,
மாமா
மைத்துனா,
கிரிவிரிஜம் என்று சொல்லக்கூடிய மகத நாட்டை அடைந்து விட்டோம். இதுதான் அந்த கோட்டையின் வாயிற்படி.
அப்படியா?
அப்படியா
ஆமாம்.
மாமா?
என்னப்பா
இந்த உம்ரிகை மீதேறி வந்தோம், மூன்று பேரிகை இங்கே கண்டோம். இந்த உம்ரிகை மீதேறி வந்தோம், மூன்று பேரிகை இங்கே கண்டோம். ஐயா நந்த கோபாலனே வரலாற்றை கூறு, நந்த கோபாலனே வரலாற்றை கூறு. இந்த உம்ரிகை மீதேறி வந்தோம், கண்டோம். ஆமா,
பீமா, என்னப்பா?
இங்க மூன்று வெங்கல பேரிகை இருக்கிறது.
ஆமாம்,
இதனுடைய வரலாறு என்ன மாமா?
சொல்கின்றேன் அப்பா. அண்ணல் இடபமாகிய மார்மார்மி சாக நரகனமே மகசான
அப்படியா?
அன்னவர் தோளினால் கட்டினான் தனுரத அம்பிகை பெருவிரிஜத்திலே மதன அண்ணல் இடபமாகிய பீமா, இதோ இருக்கின்றானே சராசந்தன்.
மாமா, ஆமாம்,
இந்த சராசந்தன் தந்தை ஆட்சி செய்து வந்த காலத்தில் மாமிசாதன் என்னும் அரக்கன் ஜீவ இம்சை செய்து வந்தான்.
காலத்தில் அப்படியா?
அவனை கொன்று அவன் தோளினால் கட்டப்பட்டதுதான் இந்த மூன்று வெண்கல பேரிகைகளும். இதனுடைய மகிமை என்ன தெரியுமா?
அப்படியா? என்ன மாமா
எதிராளி என்று யாராவது இந்த நாட்டிற்குள் வந்தால் இதோ இருக்கின்றதே வாள், இந்த வாளானது இந்த பேரிகை மீதானது பட்டு
வந்தால்? ஆமாம்,
பட்டு அப்படியா?
ஒலி எழுப்பும். அதன் மூலமாக எதிராளி வந்திருப்பதை அறிந்து கொள்வான் சராசந்தன்.
அதன் மூலமாக
அப்படியா?
ஆகையால் இனி முதற்கொண்டு இது இருக்கக்கூடாது, உடனடியாக கிழித்தெறி.
மூன்று பேரையும் தெரிந்து விட்டேன்.
பீமா, உனக்கு நிகர் யாரப்பா?
உண்மைதான்.
இருந்தாலும் உனக்கு பசி எடுக்கும் என்று நான் நினைக்கின்றேன்.
ஆமாம் மாமா, புறப்படுங்கள், போகலாம்.
கடை வீதிக்கு போகலாமா? புறப்பட போகலாம்.
புறப்படுங்கள்.
ஐயா ஐயா
ராய் காவலன் பார்த்தாயா?
சொல்லுங்கள்.
ஏண்டா வாயற்படியிலே மூன்று வெங்கல பேரிகை கட்டி தொங்க மட்டுமே.
வாயற்படியிலே ஆமா, வெங்கல பேரிகை.
அந்த வெங்கல பேரிகை யாரோ ஒரு அடித்து கிழித்திருக்கின்றார்கள்.
ஐயோ, பேரிகை ஓச்சிட்டாங்களா?
டேய் ஏண்டா பேரிகாவா மட்டையா?
ஆடு மசன்னு கிடைக்கும்.
பேரிகை சொல்லுங்க.
பேர் என்னதா?
வெங்கல பேரிகை மட்டையா.
ஓ, பேரிகை. ஆ ஆ
அப்படியானால் அந்த பேரிகையானது அடித்து கேட்கப்பட்டுள்ளது.
கிழிக்கப்பட்டுள்ளது.
அப்ப எனக்கு எதிராளி எவனோ ஏற்பட்டிருக்கின்றான்.
எதிராளி யாரோ வராங்கோ. உண்மைதான்.
ஏண்டா எதிராளி வரான சும்மா இருக்கலாமா?
ஓ, சுத்தமா இருக்க முடியாது.
நாம் தயாரா இருக்க வேண்டும்.
ஆமா, பார்க்கலாம்.
யார் வருகிறார் என்று பார்க்கலாமா?
உக்காரு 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 உக்காரு.
ஹரி ஓம் ஹரி ஹரி ஓம் ஹரி அச்சுதனந்த.
ஹரி ஓம் ஹரி.
நாராயணா.
மாதவன்,
ஐயா வணக்கம்.
உன் அரசனானவர் இருக்கின்றாரா?
இருக்கின்றார்.
நீ அவரிடம் சென்று மாயவேதியர், வீரவேதியர், விஜயவேதியர் 3 வேதியர் வந்திருப்பதாக அறிக்கையிடப்பா.
சென்று ஆகட்டும். சுவாமி, உங்களை பார்ப்பதற்காக 3 பேதி வந்துக்குது.
நான் கபலன். ஆ ஏய் ஆ ஆ
வாந்தி பேதி 1, சீத பேதி 2, கால்ரா பேதி 3.
டேய் கபலன், ஏண்டா உனக்கு வந்ததுன்னா அப்படி போயாண்டா?
ஓ ஆ என்ன பண்ண அனுப்ப மாட்டேன்றீங்களே?
அனுப்ப மாட்டேனா?
ஆ
டேய் உனக்கு வந்தா அப்படி போ.
அப்படியா?
ஆ
சரி, ஓகே, நன்றி ஐயா. இதெல்லாம் லீவு எதுனா 2 நாள், 1 நாள், ஒரு வாரம்.
டேய் எப்ப சரியாவதோ அப்ப வேலைக்கு வா.
நன்றி நன்றி ஐயா, நன்றி ஐயா, நன்றி ஐயா.
போயிடா போ.
அடே மாதவன், என்னடா?
என்ன போய் சொல்லிட்டு எனக்கு ஒரு வாரம் லீவு கொடுத்துக்கிறாரு. ஒரு வாரம் இல்லை, எப்போ நினைனா அப்போ போக வேண்டியதான் வேலைக்கு நான்.
அடே அடே அசடே, நீ என்ன சொன்ன?
ஆ
உனக்கு விடுமுறை கொடுத்துட்டாங்க.
போய் 3 பேதி வந்துக்குதுன்னு.
பேதியா?
கால்ரா பேதி 1, வாந்தி பேதி 2, சீத பேதி 3.
அடே டேய், நான் மாய வேதியர், வீர வேதியர், விஜய வேதியர்னு சொன்ன என்னடா நீ சொல்லிருக்க?
என்ன எனக்கு புரியுற பேர் சொன்னா தானே.
சரி, 3 பிராமணாக்கள் வந்திருப்பதாக சொல்லப்பா.
ஆ இதோ போய் கரெக்டாக சொல்றேன் ஐயா.
என்னடா
3 பிரமணம் வந்துக்குது.
பிரமணம் வந்துக்குதா?
டயர் பிரமணம் 1, வெக்க பிரமணம் 2, சில்வர் பிரமணம் 3.
ஆ ஆ ஏண்டா டேய் இப்ப நேரம் இல்லையா?
ஓ
அது
பொங்கலுக்கு தானே பிரமணம் தேவைப்படும்.
இப்ப தேவைப்படல, அவங்கள போக சொல்லு.
ஆ ஆ ஐயா, உங்களுக்கு இப்போ சீசன் கிடையாது, தை மாசம் தான் போங்க, இப்போ கிடையாது.
அடே தம்மானி, என்னடா சொன்ன?
என்ன பிரமணம் வந்துக்குதுன்னா டயரு சில்வரு வைக்க.
பிரமணியா? அடாடா, அட செவுட்டு முண்டமே, 3 பிராமணாக்கள் சொன்னேன்,
என்ன ஐயோ என்ன உங்களா கூட புரியுது.
இன்னும் புரியலையா?
ஆஹா
3 ஐயர் வந்துக்கிறாங்கன்னு சொல்ற, போட.
போய் சொல்றேன் இருங்க ஐயா. உங்களை பார்ப்பதற்காக 3 மயிறு வந்துருக்குங்க.
என்னடா? டேய் டேய்
மயிறு ஐரு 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 ஐரு.
அடா மடையா, 3 அந்தணர்கள் வந்திருக்கின்றார்களா?
ஆ அதேதான் அதேதான் அதேதான்.
அதுவாடா டே பேதி கால்ரா டேய் யாரா டேய்? ஏண்டா அந்தணர்கள் வந்தால் அவர்களுக்கு ஓதுமதி அறிக்க வேண்டும்.
ஆ வந்தால் மரியாதை தரணும்.
ஆகையால் என்னோட நீ வா போலாமா?
ஆகிய நம்மளே போறோம். வா வா ஆ
ஐயா பெரியோர்களே அறிவில் சிறந்தோர்களே,
ஐயா பெரியோர்களே, அறிவில் சிறந்தோர்களே,
அந்த நரே வந்தனோ மாண்டருள் வேறு. ஐயா அந்த நரே வந்தனோ மாண்டருள் ஐயா பெரியோர்களே அறிவில் சிறந்தோர்களே,
ஐயா பெரியோர்களே,
ஐயா மந்திரம் அளிக்கின்றேன்.
என்னடா இது? சரியா கவனிக்கல பெருக்குது அவங்க.
என்னடா இது? ஏண்டா மந்திரம் என்று தெரிவித்தால்
சரியா இந்த சைடு கவனிக்கல, அந்த சைடு போய் வணங்குங்க.
அந்த பக்கம் போனோமா? அந்த நாடே வந்தனோ ஆண்டருள் வீரே, அந்த நாடே வந்தனோ ஆண்டருள் வீரே. அண்ணா டேய்,
என்ன உன் மூஞ்சி பாடித்து பிடிக்கலையா உங்களுக்கு?
இல்ல இந்த பச்சை சித்தாத என்னடா இவ்வளவு வேலை பண்றானுங்க?
இப்ப வந்து சாதுவா போய் வணங்கி பார்த்தோம், வேலைக்காகல.
இல்ல
இப்ப கொஞ்சம் நெட்டு முட்டு தட்டு பாத்துக்கலாம்.
ஏறு கடைசியா ஒரு தடவை வணங்குவோம்.
கடைசியா பாக்கலாம்.
என்ன பண்றானு மட்டும் பார்ப்போம். அந்த நாரே வாந்தானோ மாண்டருள் வீரே. ஐயா
போ போ போ, பயம் இருக்கணும்.
ஏண்டா
உங்களை ஒரே மிரட்டு தான் மிரட்டு பயந்துட்டு இருக்கிறாங்க. ஆனா ஆளுக்கு போய் வணங்குறோம்.
மயிலானுங்களா இப்ப போனோன்னு ஆசீர்வாதம் பண்ணுவாங்களா?
ஆமா ஆமா, போலாமா?
போலாமா? அந்த நாரே வாந்த
ஆஹா, என்ன தரிசனம், என்ன தரிசனம்! திவ்ய தரிசனம், தீர்க்க தரிசனம். இது போல தரிசனத்தை எங்கேயும் பார்த்ததில்லை. சூத்த தரிசனம் காமிக்கிறவர்கள் வாருங்கள், சென்று கும்பிட்டு விடலாம்.
டேய் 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 டேய், ஏண்டா
நீ வந்து வணங்குங்கள் சூத்த தரிசனத்தை.
இல்ல டேய், எவ்வளோ கொழுப்பு இருந்தா என்ன பண்றானுங்க பாத்தியா அவனுங்க?
உனக்கெல்லாம் சூத்து காட்டுக்கிறாங்க.
ஏண்டா யாரும் வாங்குற?
யாரு
டேய் யாரு நீங்க? டேய் யாரு நீங்க? இங்க வந்தவ யாரு நீங்க? ஊருடனுங்க வேறதையுமே தெரியாத கூறுவேன் முன்னமே யாரு நீங்கள்? யாரா அவனுங்க?
யாரு யாரா இருக்கான்?
யார் இருப்பாங்க அவனுங்க?
தட்டி தட்டி ஆயிப்பலாம் வாங்க.
ரொம்ப பேசுறான் வச்சுவிடான. ஏம்மா
ஏய்,
ஏண்டா டேய், ஆளுங்களை பார்த்தா ஒரு வாட்டமா இருக்கிறானுங்க.
பாத்து மாக்கிறாங்க,
இவங்களை பார்த்தா எப்படி தட்டு?
விடக்கூடாது.
பார்த்தா பாப்பா யாரு நீங்கள்? ஏண்டா இவனை பார்த்தா
ஆ ஆயிரம் மாதிரியே தெரியல தெரியல.
ஐ போலவே தெரியல, அது அடுப்பு இருக்கின்றது.
ஆ ஆ
ஏண்டா வாழ தோழாத நின்று இருப்பதாலே, வாழ தோழாத நின்று இருப்பதாலே, கேட்ட கூறி இருப்பதாலே யாரு நீங்கள்? ஏண்டா டேய், உன்னை பார்த்தா அறத்தெரு கேட்ட குறி இருக்கின்றது.
ஆ ஆ பார்த்தால் ஆ கை கை நீட்டு சொல், கை நீட்டு சொல்.
இவனை பார்த்தா கரமானது நீண்டு இருக்கின்றது. கை நீட்டு பார்த்தாயா, கரமானது நீண்டு இருக்கின்றது.
ஆமா ஆமா, கை கை ஏதோ ஒரு பிடிக்கிறாரு.
இவனோ ஏண்டா ஏண்டா
ஆ
என்னடா
ஜம்ப் ஆகுதா? தட்டுடா.
என்ன அங்க டேய், இவன் தோற்றமோ கதை பிடித்த தோற்றம் போல் தெரிகின்றது.
ஆமா ஆமா
ஆனா இவன் மட்டும் தானா டேய், திருட்டு புத்தியுமே தெரியல டேய்.
ஆமா ஆமா ஆமா,
இவனை பார்த்தா அவன் பார்வையே தெரியல.
பார்வை சரி கிடையாது.
பாத்தியா டேய், இப்பதான் சந்தைக்கு வந்தது.
சந்தேகம் வந்துச்சு.
யாரா இருக்கணும்?
யாரா இருக்கோம்?
ஏண்டா டேய்,
ஆ
ஏண்டா என்னதான் துணை வயிற்றுக்காம
வயிற்றுக்கு என்னத்தான் துணி ஜெல்பு எடுப்பான்னு தெரியல. இவ்வளோ கனமா இருக்குதா? சரியா கொஞ்சம் ஏது, கொஞ்சம் தண்ணி போனா பெஜாராக்குதா?
டேய்?
ஏதா?
ஆமா, எங்க வந்து உட்காந்துக்கிறா?
ஆ நான் எங்க உக்காந்துட்டுக்கிறான்?
டேய்,
சரி நீ ஏந்துக்கு ஏந்து கொஞ்சம் தண்ணி போல ஏந்துக்கிறேன்.
நான் ஏந்துக்குவான். ஏண்டா கொஞ்சம் இடம் கொடுத்தா போதும் உனக்கு.
அப்பா அந்த இஷ்ட போட்டல அந்த டயர்ல வந்து உக்காந்துக்கிறீங்க நானு.
இருக்கும்.
ஆ.